என் அளவு இல்லையே எனினும் பிறர்பால் எய்திய கருணையால் என் அளவு எந்த துன்பமும் இல்ல எனக்காக வேண்டி நான் எதையும் கேட்கல ஆனா பிறருக்காக நான் கேட்ட துன்பப்பட்ட அந்த கருணையால எனக்கு ஏற்பட்ட அந்த துன்பம் எல்லாம் அந்த பயமும் இடரும் தன்னை உயிரோடு தின்கின்றது அப்படின்னு சொல்றாரு அந்த நினைச்சு நினைச்சு என் உயிர் போற அளவுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு உன்னொரு பயமும் இடரும் அளவுக்கு அதிகமான பயம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த என் உயிரே போது அப்படின்னு நம்ம வார்த்தையில சொல்லுவோம் உயிர் போற மாதிரி வலிக்குதுப்பா உசிரே போயிடும் போல இருக்கு அப்படின்னு நாம ஒரு ஒரு விஷயத்துக்கும் சொல்ற சொல்லவும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவருக்காக ஏற்படலைங்களாம் பிறர் பால் எய்திய கருணையால் எந்தாய் அடுத்தவங்க நலனுக்காக அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக அடுத்தவங்களுக்காக எனக்கு ஏற்பட்ட அந்த கருணையால உன்னு பயமும் இடரும் என் தன்னை உயிரோடு தின்கின்றது அந்தோ அப்படிங்கிற ஆச்சரியப்பட்டு ரொம்ப பெரிய விஷயமா சொல்றாரு அந்தோ அப்படிங்கிறாரு இன்னும் இன்றெனக்கு எனக்கு இவ்விடரோடு பயமும் இருந்திடில் என் உயிர் தெரியாது இன்னமும் இந்த பயம் என் கூடவே இருந்ததுன்னா என் உயிர் இருக்காது எவ்வளவு நாளைக்குதான் நான் இந்த துன்பத்தை பட முடியும் என் உயிர் போயிடும் போல இருக்கே நீ அன்னையும் குருவும் அப்பனுமான அமுதனி அழித்தருள் என்னையே அப்படின்றாரு அளித்தருள்னா என்னை வாழ வைங்க அப்படின்றாரு இந்த துன்பத்துல இருந்துலாம் மீட்டு என்னை காப்பாத்துங்க எனக்கு வாழ்வை கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அவரை காப்பாத்த சொல்லி கேட்கல யா பிறருக்காக தானே இந்த துன்பம் படுறாரு அப்ப யாருமே இந்த மாதிரியான துன்பம்லாம் படக்கூடாது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுமே நல்ல சந்தோஷமா நல்ல நல்லபடியா இருக்கணும்ன்றதுதான் அவருடைய விருப்பம் அதுக்காக தான் அவர் பயப்படுறாரு உருகிறாரு அந்த உருகத்தினுடைய வெளிப்பாடுதான் வந்து உயிர் போற அளவுக்கு இருக்குன்னு துன்பமும் படுறாரு இது இப்படியே நீடிச்சு நிலைச்சி இருந்தாக்கா என் உயிர் போயிடும் என் உயிர் தறியாது அன்னையும் குருவும் அப்பனும் ஆன அமுதனே அளித்தருள் என்னையே அவரை காப்பாத்தினா என்ன நம்ம எல்லாரையும் அவர் காப்பாத்துற மாதிரி தானே யாருக்காக அவர் துன்பப்பட்டு கருணையால இவ்வளோ துன்பப்பட்டாரோ அப்ப அவரு காப்பாத்தப்படுறாருன்னா